என் பேர் ஜெயக்குமாருங்க. நம்ம பழனி பக்கத்தால் ஏ கலைமுத்தூருங்கிற இடத்துல நம்ம மக்காச்சோளம் silage பண்ணிகிட்டு இருக்கோங்க.
எத்தனை வருஷம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஒன் இயராக பண்ணிகிட்டு இருக்கோங்க சார்.
எப்படி சார் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
இது வந்து நம்ம விவசாயத்தில் முதல்ல இருந்தே பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிறதே எடுத்து வச்சு நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மாட்டுக்கெல்லாம் கொடுத்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆகுங்காட்டிக்கு இதை நம்ம வெளியே பக்கத்தாலையும் கொடுக்குங்காட்டிக்கு அவங்களும் இதை யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குனாங்க. இதுவே நம்ம ஒரு பிஸ்னஸை பண்ணலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஆரம்பத்தில் எப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்போ எப்படி சார் நடத்திட்டு இருக்கீங்க? ஆரம்பத்தில்
ஆரம்பத்தில் நம்ம மட்டும் பண்ணோம், அப்புறம் பக்கம் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கேரளா ஃபுல்லாக கொடுக்குற அளவுக்கு டெவலப் ஆகிருக்குங்க.
சரி, ஓகே சார். உங்கள் silage பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது வந்து பியூர் கார்ன் சைலேஜுங்க சார். மக்காச்சோளம் மட்டும்தான். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிற கரும்புச்சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் மிக்சிங், வேறு எந்த மிக்சிங் கிடையாது. நம்ம அந்த மிக்சிங் நம்ம பண்ணி இதை நல்லா நம்ம பங்கர் போட்டு அதிலிருந்து எடுத்து நம்ம பேக்கிங் பண்ணி வேக்கம் பண்ணி ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறோங்க.
இப்போ மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலி மசால் அந்த மாதிரி கோ கோ நேப்பியர் அந்த மாதிரி இதுதான் தீவனம் தான் பார்த்துருக்கேன். இது புதுசாக இருக்குது. இது எப்படி சார் நீங்கள் இது பண்ணீங்க?
நமக்கு அதெல்லாம் கொடுக்கறதுனால அது பசுந்தீவனம் மட்டும்தான் கிடைக்குங்க. இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால மாட்டுக்கு பால் அதிகமாகிறதுக்காகவும் ரெண்டாவது செலவு ரொம்ப கம்மி பண்ணுறதுக்காகவும் நம்ம இந்த silage கொடுக்குறோங்க.
இதில் சரிமானம்லாம் எப்படி சார்? மாட்டு சாப்பிட்டுக்கும் சரிமானம்லாம் எப்படி சார் இருக்கும் மாட்டு?
இது நமக்கு இது ஆல்ரெடி நமக்கு எந்த கெமிக்கல் ஆட் கிடையாதுங்க. இது பியூர் ஆர்கானிக்குங்க. செரிமானத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. மாடு நல்லாயிருக்கும். இது வந்து பசுந்தீவனம் தான் நம்மளுக்கு. இது கொடுக்கறதுனால மாடுக்கு பால் அதிகமாகுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, கலப்பு தீவனம், குச்சி தீவனம் இதெல்லாம் கொடுத்து நமக்கு எவ்வளோ பால் கறக்குதோ அந்த செலவெல்லாம் குறைச்சி நம்ம இந்த silage கொடுத்தாலே நமக்கு அந்த பால் அதிகமாகுங்க, மாடு நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த silage நிறையா எல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
சரி சார், நீங்கள் எதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க, மினிமம் எவ்வளோ சார் கொடுக்குறீங்க?
மேக்ஸிமம்ட்டெல்லாம் கிடையாதுங்க. நம்ம மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்கணுங்க. இப்போ மாடு ஒரு பத்து லிட்டர் கறக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ முடி கொடுக்கலாங்க. அதுக்கு நம்ம பால் கறக்கிற அளவு வச்சு தான் நம்ம அந்த தீவனமே தரணுங்க.
சரி சரி சார், இப்போ நான் சாதாரணமாக ஒரு விவசாயி ரெண்டு மாடு வச்சுருக்காரு, அவருக்கு எவ்வளோ சார் தேவைப்படும்?
இப்போ ரெண்டு மாடு வச்சுருக்காருன்னா அவருக்கு அந்த மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்குது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் கறக்குது அப்படின்னா அந்த மாடுக்கு நீங்கள் ஒரு பன்னெண்டு கிலோ கொடுக்கணும். அந்த பன்னெண்டு கிலோ கொடுக்குறது வந்து மாட்டுக்கே போதுமானதுங்க ஒரு மாட்டுக்கு.
ஒரு மாட்டுக்கு எத்தனை வேலை சார் கொடுக்கணும்?
இது நீங்கள் எப்போ போல் மாட்டுக்கு நீங்கள் ரெண்டு வேளை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாம், இதே மூணு வேளை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாங்க.
சார் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் பழனியில் இருக்குது.
ஆமாம்,
அந்த கர்நாடகா சைடில் கேட்குறவங்களுக்கு எப்படி சார் கொடுக்குறீங்க?
நம்ம இப்போ கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ சமயத்தில் ஆந்திராவுக்கு கொடுத்துருக்குங்க. கர்நாடகா அடுத்த வீக்கில் நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கர்நாடகா பண்ணாமல் தான் இருந்தோம். இப்போ தான் முதல் தடவை ஒரு கஸ்டமர் இங்கேருந்து கேட்டிருக்காங்க ஃபார்மரு. அவங்களுக்கு கர்நாடகா அடுத்த வாரம் ஏற்ற போகிறோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிருக்க தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்கும் பண்ணிகிட்டு இருக்குங்க. கேரளா ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்குங்க.
இது வரைக்கும் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ண கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி சார் இருக்குது?
இது நல்லா இருக்குங்க. நமக்கு அவங்களுக்கு என்னென்னா ஃபீட்பேக்குன்னு பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப கம்மி. ரெண்டாவது அது போக என்னென்னா பால் அதிகமாகறதுனால இதில் எல்லோரும் விரும்புகிறாங்க. ரெண்டாவது வேலை நேரம் ரொம்ப கம்மிங்க. அதாவது நம்ம மொதல் குச்சி தீவனம் அது இதெல்லாம் போடுறதுக்கு டைம் எடுத்துக்குது. இப்போ இந்த silage போடுறது ஒரே வேலையாக போயிடுது, ஒரே வேலையும் போயிடுது. ஆளுகளும் குறைவாக பிடிக்கும் நம்மளுக்கு. ரெண்டாவது பெனிஃபிட் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ எல்லாருமே silage தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இது மாட்டு கொடுக்குறது மாட்டு பால் எப்படி சார் இருக்கும், பாலோட தரம்?
இது நீங்கள் மாடு கொடுக்குறதுனால பால் அதிகமாகும். ரெண்டாவது சொசைட்டியில் ஊற்றினா எஸ்என்எஃப்பும் ஃபேட்டும் அதிகமாகுங்க. அதனால் பால் மாட்டோட பால் வந்து தரம் நல்லா இருக்குங்க.
சார் இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மட்டும் கொடுக்குறீங்களா, அது கன்றுக்குட்டியும் குடிக்கலாமா சார்?
இது மாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, மாட்டுக்கும் கொடுக்கலாம். பால் கறக்கிற மாட்டுக்கு கொடுக்கலாம், எருமை மாட்டுக்கு கொடுக்கலாம், கன்றுக்குட்டிக்கு கொடுக்கலாம், ஆட்டுக்கு கொடுக்கலாம். இது ஒட்டகத்துக்கும் கூட இப்போ கொடுத்துட்ருக்காங்க. முயல் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, இப்போ மாடு கொடுக்குறது பால் அதிகமாகுங்க, ஆட்டுக்கு கொடுக்குறதுனால வெயிட் கூடுங்க அதுக்கு. அதனால் இப்போ ரெண்டுக்குமே நல்லா போயிட்டு இருக்குங்க. அதே மாதிரி குதிரைகளுக்கு நிறையா போகுதுங்க. குதிரைகளுக்கு பசுந்தீவனத்துக்கு இது நிறையா போயிட்டு இருக்குங்க.
குதிரைங்களுக்கு பார்த்தா கொள்ளு தான் கொடுப்பாங்க, இப்போ எதுவும் கொடுக்குறாங்களா
இது சைலேஜும் கொடுக்கலாம் சார். கொள்ளு வந்து அது நமக்கு வந்து வர தீவனமாக தான் இருக்குது. இது வந்து நமக்கு பசுந்தீவனங்கிறதுனால இது கொடுத்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கும் ஆட்டுக்கும் அதிக அளவில் போகுதுங்க. ஏன்னா மாட்டுக்கு செலவு ரொம்ப கம்மி, பால் அதிகம். ஆட்டுக்கு கொடுக்கறனால வீட்லேயே கட்டி போட்டு வளர்த்துவாங்க, வெளியே கொண்டு போக முடியாது. அது வெயிட் கூடுறதுக்காக வாங்கி விற்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது நிறையா போயிட்டு இருக்குங்க.
சார்? இப்போ நீங்கள் எவ்வளோ கிலோ பேக்கேஜ் சார் கொடுத்துட்ருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது எல்லாமே ஐம்பது கிலோ பேக்கிங் தான் போட்டுருக்குங்க. இப்போ நம்ம ஐம்பது கிலோ பேக்கிங் போட்டு நம்ம முதல்ல நாற்பது கிலோ போட்டோம்.
ஓகே சார்.
இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ ஐம்பது கிலோ போட்டிருக்கோம். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை வந்தது. அங்கே வந்து டன்னு கணக்கில் அவங்க சார்ஜஸ் பண்ணாமல் மூட்டை கணக்கில் போட்டாங்க ஒரு பேக் இவ்வளோன்னு. அது நாற்பது கிலோ போட்டாலும் அதே தான், ஐம்பது கிலோ போட்டாலும் அதே தாங்கிறதுனால நம்ம வாங்குகிற ஃபார்மர் கொஞ்சம் நம்ம செலவை குறைச்சி கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஐம்பது கிலோ பேக்கிங்காக போட்டுங்க.
சரி ஓகே. இந்த பேக்கெட் நம்ம வெளியூருக்கு அனுப்புகிறீங்க இல்லைங்களா, டேமேஜ் எதனா ஆகிடுமா, சான்ஸ் இருக்கா
இல்லை, நம்ம இங்கேருந்து செக் பண்ணி தான் நம்ம அனுப்புவோம். அது பார்சலில் ஏதாவது டேமேஜ் ஆகிறது நம்மளுக்கு தெரியாது. சப்போஸ் அதுவும் ஆகாது. ஏன்னா நாங்கள் ரெகுலராக இங்கே போட்டு இருக்கிறதுனால அவங்ககிட்ட பார்சல்லையும் சொல்லிடுவோம், இந்த மாதிரி ஊக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, டேமேஜ் இல்லாமல் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிறதுனால எந்த டேமேஜுமே வர்றது இல்லைங்க. இப்போ முடியும் எந்த கம்ப்ளைண்ட் வரலைங்க, நல்லா தான் போயிட்டுருக்கு.
சார்? இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சார் தயாரிக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு நம்ம வந்து குறைஞ்சது முப்பது டன்னுக்கு மேலே நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். வெளியே போகிறது பார்த்திங்கன்னா நமக்கு அதே அளவுக்கு வெளியே வந்து குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி டன்னு டெய்லி நமக்கு வெளியே போயிட்டு இருக்குங்க எப்பவும். ஏன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம கொடுக்குற பொருள் வந்து தரமாக இருக்குது, நல்ல ரிசல்ட் கொடுக்குது, சுத்தமான மக்காச்சோள சைலேஜுங்கிறதுனால நம்மளுக்கு நல்லா ஃபார்மர்ட்டு நல்ல நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு பயன்படுத்தி அவங்க வாங்கிக்கிறாங்க. நாங்களும் கொடுத்துட்றோங்க அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு தேவை silage தேவைப்படுறவங்களுக்கு எப்படி சார் உங்களுக்கு தொடர்பு கொள்வது?
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம தொடர்பு கொள்ள நம்மளோட மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணாலே எப்போ எந்த டைம் வேணாலும் ஃபோன் பண்ணாலும் நம்ம எடுத்துருவோம். எடுத்து அவங்களுக்கு உண்டான ஆன்சர் சொல்லிடுவோம். எங்கே வேணாலும் நம்ம பார்சல் போட்டுக்கலாம். இல்லை பல்காக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டிரான்ஸ்போர்ட் இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. அவங்க மினிமம் ஒரு ஆறு மூட்டையிலேருந்து எவ்வளோ கேட்டாலும் போட்டு விட்ருவோங்க.
ஒரு இரநூத்தம்பது கிலோ தேவைப்படுது.
ம்
எத்தனை நாள் சார் கை கிடைக்கும்?
இரநூத்தம்பதுல நமக்கு கைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாளைக்கே கையில் கிடச்சிரும். ஒரே நாள் தான்.
நாளைக்கு நாளைக்கு கிடைச்சிரும்
இன்றைக்கி போட்டால் நாளைக்கு கொடுத்துர்லாங்க.
சார். இப்போ இங்கே இந்த லோக்கல்லே வாங்கியிருப்பாங்க இல்லையா உங்ககிட்ட கஸ்டமரு, அவங்களோட ஃபீட்பேக் கேட்டு கேட்டு தெரிஞ்சுங்களா போயிட்டு நேரில் போயிட்டு?
ஆமாங்க, கண்டிப்பாக போகலாங்க சார். நம்ம அவங்க பண்ணைக்கு போய் பார்த்துட்டு அவங்ககிட்டயே நேரடியாக நம்மளோட தீவனத்தை பற்றி, silage கொடுக்குறதுனால என்ன நன்மைகள், அவங்களுக்கு என்ன செலவு கம்மியாக இருக்குது, இல்லை பால் எவ்வளோ அதிகமாக இருக்குது, மற்றபடி இதனால் அவங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் ஆகிருக்குங்கிறது அவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க சார்.
அண்ணா வணக்கண்ணா, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. ஆ நம்ம பொன்ராஜுங்கண்ணா. பழனி வட்டம் வேலாயம்பாளையம் புதூருங்க. நம்ம மாட்டு பண்ணை வச்சுருக்க ஒரு பத்து பத்து வருஷமாக மாட்டு பண்ணை வச்சுருக்கோங்கண்ணா.
எத்தனை மாடுண்ணா இருக்கு உங்ககிட்ட?
ஒரு இருபது மாடு இருக்குதுங்கண்ணா.
இருபது மாடு. மாட்டுக்கு தீவனம் என்ன மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க?
தீவனம் வந்து காலையில் வந்து பால் கறக்கும் போது மூன்றரைக்கு பால் கறக்க ஆரம்பிப்போங்கண்ணா. மூன்றரைக்கு பால் கறக்கும் போது silage போட்டு கறக்குறோங்க.
ஓகே.
மூன்றரைக்கு பால் கறந்து silage போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு பத்து பதினொரு மணிக்கு இது போடுவோம், வெட்டு தீவனம் போடுவோம். தீவனம் போட்டு ஒரு மறுபடியும் ஈவினிங் வந்து சைலேஜுங்க, பால் கறக்கும்போது silage, பின்னாடி மறுபடியும் வெட்டு தீவனம் போடுவோங்கண்ணா. அவ்வளோதாங்கண்ணா.
நார்மலாக அந்த பசுந்தீவனம் கொடுத்துக்கும் silage கொடுக்க என்னங்க வித்தியாசம்?
ஆனால் பசுந்தீவனம் கொடுக்கும்போது என்ன மாட்டுக்கு தீவனம், அது வயிற்றுக்கு தீவனம். இப்போ silage கொடுக்கும்போது மாடு நல்லா ப்ரோட்டீன் கிடைக்குங்காட்டி மாடு நல்லா வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குது, பால் நல்லா சேர்ந்து வருது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆனால் ஒரு நாளைக்கு வந்து இப்போ பத்து லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நாங்கள் அஞ்சு கிலோ கொடுத்துருக்கோங்கண்ணா. பத்து லிட்டர் கறக்கிற மாடு இந்த சைடு இருக்கிறதுல பத்து லிட்டர் கறக்கிற மாடுங்க அஞ்சு கிலோ கொடுத்துருக்குறோங்க.
ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ கொடுத்துட்ருக்கீங்க.
அஞ்சு கிலோ கொடுத்துருக்குறோம். இங்கிட்ட இருக்கிறது ஊரா கொஞ்சம் கம்மியாக கறக்குறது, ஆறு ஏழு அந்த மாதிரி இருக்கிறது, அதுக்கு நாலு கிலோ கொடுத்துருக்குறோம். நேரத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து கிலோ இல்லை ஒரு எட்டு கிலோ கொடுத்துருக்கோங்கண்ணா.
சரி. silage கொடுக்கும்போது என்னென்ன கொடுத்துருந்தீங்க மாட்டுக்கு?
ஆனால் silage கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம அரிசி மாவு போட்டுட்டு இருந்தோம், செர்லாக் வேஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் போடுறது இல்லைங்க, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஒன்லி மாட்டு தீவனம் பீர் வேஸ்ட்டு போடுறோங்க. அப்புறம் silage போடுறோம். silage போடுறங்காட்டி இப்போ அதெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க.
இப்போ அதுக்கு முன்னாடி அந்த அந்த இது கொடுத்துரு இதெல்லாம் போட்டு மாட்டு தீவனம் கொடுத்துருந்தீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ silage கொடுக்க எப்படி மாட்டோட இது எப்படி இருக்குது?
இல்லை இல்லை நல்லா இருக்குங்கண்ணா. அது வந்து எப்படின்னா கொஞ்சம் மாடு வந்து அன்ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்போ. இப்போ silage முன்னாடி கொஞ்சம் ப்ரோட்டீன் நல்லா கிடைக்குங்காட்டி கொஞ்சம் மாடு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது, பால் நல்லா வருது, பால் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குது, நல்லா இருக்குங்க.
ஆனால் இப்போ நீங்கள் silage எங்கேருந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க?
ஆனால் silage வந்து இப்போ நம்ம வந்து விஎஸ் கேட்டில் ஃபீல்டுன்னு வந்து அழகாபுரியில் எடுத்துகிட்டு இருக்கிறோங்கண்ணா. அவங்கள்ட்ட தான் இப்போ நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறோம். வீக்லிஸ் ஒரு மூணு டன் எடுத்துகிட்டு இருக்கோங்கண்ணா.
உங்களோட குவான்டிட்டிலாம் எப்படி சார் இருக்குது?
இல்லை குவான்டிட்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. குவான்டிட்டிலாம் வெயிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி குவாலிட்டி ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா வருது ஓரளவுக்கு. சோளம்லாம் நல்லா வருதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே. இது மாட்டு கொடுக்கும் மாட்டோட ஆரோக்கியம் எப்படி இருக்குங்க?
அதான் உண்மையாக முதல்ல இருந்ததுக்கு மாடு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது இப்போ. கொஞ்சம் வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ மாடு தெளிவாக இருக்குது.
முன்னாடியோட இப்போ தெளிவாக இருக்குன்றீங்க மாடு.
மாடு அந்த ஸ்டெமினா கிடைக்குது மாட்டுக்கு, அந்த ஸ்டெமினா இருக்குது, ப்ரோட்டீன் கிடைக்காட்டி பால் நல்லா வருதுங்க.
ம்.
அது மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒரு நோய் வந்துருக்கு, இப்போ கொஞ்சம் எல்லாம் கண்ட்ரோல் வைங்க.
எவ்வளோ நாளாக வாங்கிட்டு இருக்கீங்க அவருங்கிட்ட?
ஆனால் இப்போ நான் கடைசி ஒரு மூணு மாதம் வாங்கிட்டு இருக்கோங்கண்ணா.
மூணு மாதமாக வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
மூணு மாதமாக ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கீங்களா, இல்லை வேறு எதனா குறைபாடு எதனா இருக்குங்களா?
இல்லை ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்பப்போ சின்ன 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 குறைபாடு இருக்கும், அது இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, இப்போல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாமே ஒரே ஸ்டாண்டர்டாக வந்துட்டு இருக்குங்க.
இப்போ நீங்கள் அடர்த்தீவனம் கொடுத்து பால் எடுத்துருப்பீங்க, இப்போ silage கொடுத்து எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஓகே.
எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது சார்?
இல்லை நமக்கு silage தான் பெஸ்ட்டாக இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா அடர் தீவனம் கொடுக்கும்போது நமக்கு ஒரு தொண்ணூறு லிட்டர் பால் வருது அப்படிங்கிற நம்ம பண்ணையில். இப்போ நம்ம silage கொடுத்ததுக்கப்புறம் அது ஒரு நூற்றி பத்து லிட்டர் நூற்றி பதினஞ்சு லிட்டருக்கு அதே மாடு அதே இது, ஆனால் வந்து ஒரு பத்து இருபது லிட்டர் நமக்கு சேர்ந்து வருது பால் கூட தான் வருது, குறையில குறையிலைங்க.
கூட தான் வருது, குறைவாக எதுவும் இல்லைங்க. சார், நீங்கள் சாதாரணமாக அடர்த்தீவனம் கொடுத்துருக்கோம், இப்போ silage கொடுத்துருக்கோம். லாபம் இது எவ்வளோ சார் வருது காஸ்ட்டு?
ஆனால் ஆக்சுவலாக அது கொடுக்கும்போது உங்களுக்கு கிலோவுக்கு வந்து என்னென்னா ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு நாள் செலவுன்னு பார்க்கும்போதுங்க, அதில் வந்து இப்போ நம்ம பத்து கிலோ கொடுக்குறோங்க. பத்து கிலோ கொடுத்தாலும் எழுபத்தஞ்சு ரூபா தான் வருதுங்க. இது அது வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு அஞ்சு கிலோ கொடுக்கும் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு மேலே போயிடுது. அதை விட இதுக்கு நம்ம செலவும் கம்மிங்க, பாலும் அந்த அதுலேருந்து எது குறையில ஒரு அரை லிட்டர் சேர்ந்து தான் வருது மாட்டுக்கு.
அந்த ஃபேட்டெலாம் எப்படி சார் இருக்குது பாலோட இதில்?
இல்லை ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாவே நல்லா இருக்குங்க. அது அதை பற்றி பிரச்சனை இல்லை. பாலோட கொழுப்பு சத்தும் நல்லா இருக்குது, பாலோட கெட்டித்தன்மையும் நல்லா இருக்குது, அதுன்னு பிரச்சனை இல்லைங்க. ஃபேட் எஸ்என்எஃப் ரெண்டுமே சூப்பராக தான் இருக்குது, அதுன்னு பிரச்சனை இல்லைங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எயிட் சம்திங்லாம் வருது.
எல்லாரும் மாட்டு தீவனம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மற்றவங்க பண்ணுறதுக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
இப்போ எல்லோரும் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பர் நைப்பேரு, ரெட் நைப்பேரு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம எதுவுமே பண்ண நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளத்தில் மட்டும்தான் பண்ணுறோம். அதுவும் நம்ம காட்டில் விதைச்சதுலேருந்து அறுபத்தஞ்சு நாள் இருந்து ஒரு எழுபத்தஞ்சு நாள், மிஞ்சி போனால் ஒரு எண்பது நாளுக்குள்ள உள்ளது. அந்த பால் கருதாக எடுத்து கருதோடு நம்ம அரைச்சி நம்ம அதை கொண்டு வந்து கரும்பு சாறு தெளித்து பங்கரில் போட்டு அதுக்கப்புறம் பர்மனேஷன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பேக்கிங் பண்ணி எல்லாம் கொடுக்குறனால தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறனால நம்ம இது எல்லோரும் நிறைய வாங்குறாங்க. மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கிறத விட நம்ம பண்ணுறது குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகே சார். அப்போ நீங்கள் உங்கள் உங்களோட விவசாய நிலத்துல நேரடியாக எடுத்து கொடு பண்ணுறீங்க
நம்ம ஒவ்வொரு விவசாய நிலத்துலையும் இருந்து எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளே முதலே சொல்லி வச்சுருவோம் விவசாயிகிட்ட, இந்த மாதிரி மருந்து இதெல்லாம் அதிகமாக கெமிக்கல் மிக்ஸ் பண்ணாதீங்க, நாங்களே எடுத்துக்கன்னு சொல்லி வைக்கிறனால அவங்க அதை எதுவுமே பண்ணுறதில்லை. இயற்கையான முறையில் தான் நமக்கு அதை கொடுத்து நம்ம கொண்டு வந்து இங்கே silage பண்ணுறோங்க. அதனால தான் நம்ம மாடு கொடுக்கறனால நம்ம அந்த ரிசல்ட்டு வந்து நம்ம சொல்கிற அளவுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோங்க.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாட்டு பண்ணையிலேருந்து வந்து உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. ஒரு அம் ஐம்பது டன்னில் ஐம்பது டன் கணக்கில் கொடுக்குறாங்க. நீங்கள் எத்தனை நாள் அவங்களுக்கு கொடுப்பீங்க சார்?
சார், அவங்க பெரிய மாடு நம்ம ரெண்டு மாடு வச்சுட்டு இருக்கவங்க வந்து பெரிய பண்ணைன்ட்டால இல்லை, அவங்க இன்றைக்கி ஐம்பது டன்னு நூறு டன்னு கேட்டாலும் நம்ம அந்த அளவுக்கு பங்கர் போட்டு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம கேட்குற அன்றைக்கே கொடுத்துடலாங்க சார், டிலே பண்ண மாட்டோம்.
ஓ, அன்றைக்கே கொடுத்துருவீங்க
ஏன்னா நம்ம எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி நம்ம பர்மனேஷன் பண்ணி தான் பங்கர்லேருந்தே எடுக்கிறோம். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் அது பர்மனேஷன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லலாம். நம்ம ஆல்ரெடி பங்கர்லேருந்து எடுத்து நம்ம பேக்கிங் எல்லாமே இது பண்ணி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறனால அவங்க எவ்வளோ நூறு டன்னு கேட்டாலும் நம்ம அன்றைக்கே கொடுக்கலாங்க.
சார். இப்போ பேக் பண்ணும்போது பார்த்தேன், அந்த மூட்டையில் வேக்கம் கிளீனர் யூஸ் பண்ணுறேன்.
சரிங்க.
எதுக்காக சார் அது?
இப்போ அந்த வேகம் போடுறது எதுக்காகனா, இப்போ நம்ம உள்ளே இருக்க காற்றை பூரா வெளியே எடுத்துட்டோம்னா அது வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம அதுக்காக தான் இப்போ நம்ம அந்த வேக்கம் போட்டு நல்லா காற்றை வெளியே எடுத்துகிட்டு வெளியே இருக்கிற காற்று உள்ளே போயிருக்காங்க தான் அந்த டேக்கெல்லாம் போட்டு டேக்கு ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க. இது என்ன ஆகுனா, இதை நம்ம கொண்டு போய் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் கெட்டு போகாதுங்க. அதுக்காக தான் அந்த வேக்கம் யூஸ் பண்ணுறதுங்க.
அதே மாதிரி அந்த கரும்போட இது எதுக்கு சார் போடுறீங்க? கண்ணு எதுக்கு சார் போடுறீங்க?
இப்போ கரும்புச்சாறு எதுக்காக மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தோம்னா நம்மளுக்கு குயிக்காக பர்மிடேஷன் ஆகிறதுக்கும், ஒரு சில மாடு டக்குன்னு எடுத்துக்கும், ஒரு சில இது வந்து லேட்டாக எடுக்கும். இந்த டேஸ்ட்டுக்காக நம்ம எடுத்துக்குங்கிறதுக்காக நம்ம அந்த கரும்புச்சாறு மிக்ஸ் பண்ணுறோங்க.
சரி சார். இப்போ இந்த ஊறுகாய் புல்லுன்னு சொல்கிறாங்களே, ஊறுகாய் புல்லுக்கும் சைலேஜுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஊறுகாய் பில்லுன்னு நம்ம சொன்னோம்னா இந்த தமிழில் சொல்கிறது தான் ஊறுகாய் பில்லுங்க. சைலேஜுங்கிறது இங்கிலீஷில் சொல்கிறேங்க. ரெண்டும் ஒரே இதுதான். அது மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் அந்த ஊறுகாய் பில்லுன்னு சொல்கிறேங்க. நம்ம நம்ம மெயினாக சொல்கிறது இதில் என்ன எது பார்க்கணும்னா, இது மக்காச்சோள சைலேஜான்னு மட்டும் பார்த்து வாங்கி போட்டாங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க.
சார் இப்போ நார்மலாக அடர் தீவனம் கொடுத்துக்கும் silage வாங்கி கொடுத்துக்கும் எவ்வளோ சார் ரேட் வித்தியாசம் வரும்?
இப்போ பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிலோ வந்து முப்பது ரூபா முப்பத்தி மூணு ரூபா வந்துடுதுங்க. இதே நம்ம சைலேஜில் அது பார்த்தீங்கன்னா அதில் நாலில் ஒரு பாகம் கூட வராதுங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு கிராம் வச்சாங்க கூட அஞ்சு கிலோ கொடுக்கணுங்க. அஞ்சு கிலோவும் போது அது நமக்கு அது நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வந்துடுதுங்க. இப்போ இதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம தீவனம் கொடுக்குறது அதில் நாலில் ஒரு பாகம் தான் வருங்க. நமக்கு கொடுத்த அதே பாலும் வந்துடும், நமக்கு அந்த பசுந்தீவனம் மாட்டுக்கு கொடுத்த மாதிரி ஆயிரும். நமக்கு அடர் தீவனத்தை விட மாட்டுக்கு அதிகமாக பசுந்தீவனம் தான் வேணும். அதனால் அந்த பசுந்தீவனமும் நமக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால இது கொடுக்கறனால மாடு பால் நமக்கு ஈல்டு அதிகமாகுதுங்க. அதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். அடர் தீவனத்தை குறைக்கிறதுக்கு செலவு கம்மி பண்ணுறதுக்காக தான் நம்ம குறைக்கிறோங்க. அது கம்பல்சரியாக கொடுக்கணுங்கிறதுக்காக இல்லைங்க. நமக்கு வந்து இது சில இது தெரியாமல் இருந்தது. இந்த சைலேஜ்னால் இன்னும் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டு கொடுக்கணுங்கிறதுனால அவ்வளோ செலவு பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர்றதுனால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா silage கொடுத்துட்டு அடர் தீவனத்தை குறைச்சிக்கிறாங்க. அடர் தீவனங்கிறது நம்ம குச்சி தீவனம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, கலப்பு தீவனம் இது எல்லாத்தையும் குறைச்சி கொடுத்துட்றாங்க. ஒரு சில பண்ணையில் இது கொடுக்குறதே இல்லைங்க. silage மட்டும் போட்டு தவிடும் தண்ணி வச்சு நம்ம அந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே சார். இப்போ silage கொடுக்கும்போது அந்த அடர் தீவனம் கொடுக்கலாங்களா?
silage கொடுக்கும்போது அடர் தீவனம் நம்ம குறைச்சிக்கலாம்னு சொல்கிறோங்க. நம்ம ஃபுல்லாக இப்போ என்னென்னா நான் சொன்ன மாதிரி தான் ஒரு லிட்டருக்கு வந்து அரை கிலோன்னா கூட பத்து லிட்டருக்கு கறக்கிறதுக்கு அது ஒரு அஞ்சு கிலோ, இது ஒரு நம்ம வந்து பன்னெண்டு கிலோ அந்த மாதிரி தர வேண்டியதில்லை. நம்ம தீவனம் ஒரு பன்னெண்டு கிலோ கொடுத்துட்டு அதை வந்து குறைக்கிறோம்னா இப்போ காலையில் ஒரு கிலோ, சாயந்தரம் ஒரு கிலோ, அந்த மாதிரி ரெண்டு கிலோ குறைச்சி மூணு கிலோ குறைச்சிக்கலாம், ரெண்டு கிலோ மட்டும் கொடுத்துக்கலாங்க. செலவு கம்மியாகும். நமக்கு ரெண்டு வகையில் லாபம் படுங்க. என்ன லாபம்னா, ஒன்று அடர் தீவனத்தை குறைக்கும் போது நம்ம ஒரு மூணு கிலோ குறைச்சாலே நூறுரூவா மிச்சப்படுங்க. ரெண்டாவது நம்ம தீவனம் கொடுத்து நமக்கு அதே பால் அதிகமாக வர்றதுனால நமக்கு பால் அதிகமாகிறதுனால நமக்கு லாபம் அதிகங்க.
சரி சார். இப்போ இந்த ரெண்டு மாடு வச்சுருக்காரு, அவரால் silage வாங்கி கொடுக்க முடியுமா சார்?
ரெண்டு மாடு வச்சுருக்கவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த பேல் யூஸ் பண்ணாமல் நம்ம மூட்டையில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ ரெண்டு மாடு வச்சுருக்காருன்னா அவர் ஒரு அஞ்சு மூட்டை எடுத்துகிட்டு போகிறாருன்னா கொண்டு போய் வேஸ்ட் பண்ணாமல் கொடுத்துக்கலாங்க. இதே பேலாக இருந்தோம்னா எண்பது கிலோவுக்கு பக்கம் இருக்குது, அவர் ரெண்டு மாடு வச்சுருக்க கொண்டு போனால் அது நிறையா வேஸ்ட் ஆச்சுங்க. அதுக்காக தான் இப்போ அதெல்லாம் மைண்டில் வச்சு தான் நம்ம இந்த ஐம்பது கிலோ மூட்டையே போட்டு தரோங்க. சார் வாங்க, பசுமை விவசாய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தயாரிக்கீங்க என்னன்னு இப்போ வீடியோவில் காமிச்சிருப்போம். இப்போ அதே மாதிரி இந்த பசுமை விவசாய நேயர்கள் அனைவரும் நமக்கு நல்லா ஆதரவு கொடுக்கணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யார் எங்கே இப்போ நம்மளது silage வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம வீடியோ கீழேயே போயிட்டுருக்குங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணிங்கனாலும் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, நம்ம அனுப்பி விட்ருவோம், பார்சலில் போட்டுவிட்ருவோம். ஒரு சிலருக்கு வந்து போய் பார்த்தா தான் நம்ம அது எப்படிங்கிறது தெரியும் அப்படின்னாங்க. எப்போ வேணாலும் நம்ம கம்பெனியில் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு அனுமதி எப்போவுமே நம்ம வந்து மறுக்கப்பட மாட்டோம். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பசுமை விவசாய நேயர்கள் அனைவரும் நல்லா ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறோம்.